வழிநடத்தி தரும்படி நம்முடைய கல்லூரியின் சார்பாக, நம்முடைய தமிழ்துறையின் சார்பாக அவர்களை வரவேற்று அவரிடத்து இந்த களத்தை ஒப்படைக்கிறேன்.
போட்டோ எடுத்துக்கிறேன்.
நன்றி.
எடுத்துக்கோ.
தொடக்கமாக இறைவாழ்த்து.
பார்த்துடா, கால் வலிக்கும், பொறுமையாக இருந்துங்கோ. அருமையாக இது.
குறுந்தவன் குறுகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணுமவன் கருந்தல மலர் கண்ணி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மார்பேரே. அந்தமில் ஞான சம்பந்தன் நல்ல செந்திசை பாடுசை மார்பேற்றை சந்தமின் தமிழ்கள் கொண்டு ஏத்த வல்லார் எந்தை தன் கழலடி எய்துவரே.
அரங்கமானது தொடங்குகிறது.
பேராசிரியர் பெருமக்கள், ஆய்வாளர்கள், மாணவர்கள், என்னுடன் வந்திருக்கின்ற புதுவையிலிருந்து வந்திருக்கின்ற சீனு தமிழ்மணி அவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி ஒரு சில செய்திகளை மட்டும் இந்த கல்லூரியில் நீங்கள் பயில்வதற்கு ஏன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பதை மட்டும் நான் சொல்லுகின்றேன்.
டேய் சரவணா, சரவணா, என்ன கைத்து மச்சின்னு வந்துடா.
இந்த தெய்வ மறை மாநாட்டில் மூன்று தமிழ், இந்த அமர்வு என்பது இயல் தமிழ், நேற்று நடைபெற்றது இந்த வாலி வதைப்படலம், இது நாடகத்தமிழ். இப்பொழுது நீங்கள் சுவைத்தது, அங்கிருந்து நீங்கள் வந்திருந்தால் நீங்கள் சுவைத்தது இசைத்தமிழ். இப்படி இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை இணைத்து ஒரு மாநாடு நடத்துகின்ற தமிழ்நாட்டில் நான் அறிந்து ஒரே ஐயா பேசியது உங்களுக்கு எந்த அளவு புரிந்திருக்கும் என்று தெரியவில்லை.
ஏய்,
ஆனால் நான் என்னுடைய மாணவர்களுக்கு பாடம் பயிற்றுவிக்கும் பொழுது பக்தி இலக்கியத்தையும் நான் நடத்தியிருக்கின்றேன். இசை தெரியாது, ஆனால் வேடிக்கையாக நான் சொல்லி இருக்கின்றேன். திருஞான சம்பந்தர் என்பவர் அந்த காலத்து AR Rahman என்று நான் சொன்னது அது எவ்வளவு பொருள் பொதிந்தது என்பதை நல்ல சிவமையா அவர்களை உங்களுக்கு தெரிந்திருக்கும், இசைஞானி இளையராஜா அவர்களை தெரிந்திருக்கும்.
ஜூம் பண்ணி எடு. அவர் மூஞ்சி கொஞ்சம் ஜூம் பண்ணி எடு.
ஆனால் அவர் எழுதிய நூல்களை நீங்கள் அநேகமாக படித்து பார்த்திருக்க மாட்டீர்கள். அவர் எழுதிய பல்வேறு கட்டுரைகளில் அவர் ஒரு செய்தியை மீண்டும் மீண்டும் அவர் எழுதியிருப்பார். அது என்னவென்றால், உலக புகழ்பெற்ற இசை மேதை பீத்தோவன் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் மிகப்பெரிய மேதைகள் தான். ஆனால் நம்முடைய திருஞான சம்பந்தனை போல, திருநாவுக்கரசரை போல, ஆழ்வார்களைப் போல இசை ஈடாக உலகத்தில் வேறு எவருமே இருக்க முடியாது என்பதை இசைஞானி அவர்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்திருக்கின்றார். அதனுடைய பொருள் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை, ஆனால் அந்த அரங்கில் எனக்கு தெரிந்திருக்கிறது. எனவே இந்த இசைத்தமிழை அல்லது இந்த பக்தி இலக்கியத்தை பரப்புகின்ற ஒரு மிக முக்கியமான கருத்தரங்க கட்டுரைகளையும் தொகுத்தமைக்காக நான் இப்படி சொல்றேன், ஜெயஸ்ரீ அவர்களாக இருக்கட்டும், மிக முக்கியமான மாநாட்டை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள். இவ்வளவு குறுகிய காலத்தில் ஒரு ஆய்வு கட்டுரையை அதை தொகுப்பாக கொண்டு நம்பிக்கையாக இருந்தால் இறை நம்பிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. இந்த தொகுப்புல தான் அநேகமாக தொகுப்பு இந்த நூல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல என்ன பெருமை அப்படின்னு நீங்க கேட்கலாம். சிற்பங்களை குறித்தும் ஓவியங்கள் குறித்தும் நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் தமிழகத்தில் உள்ள கோயில்களை நீங்கள் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டும். நீங்க பக்கத்துல கைலாசநாதர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா போய் விபூதி அதை வாங்கிக்கிட்டு ஆராதனை மட்டும் பண்ணி சிற்பங்கள், இந்த சிற்பங்களுக்கு ஈடாக உலக அளவில் இதற்கு ஈடான சிற்பங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு மிகப்பெரிய ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு நேரம் இல்லை. என்னுடைய ஆசிரியர் பாரதி புத்திரன் அவர்கள், பாலுசாமின்னு பேரு, அவரே சிற்பங்களுடைய அல்லது ஓவியங்களுடைய மிகச்சிறந்த ஆய்வாளர். நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஜோப் தாமஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, சிவராமமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஒவ்வொரு புத்தகத்தையும் கூட நம்ம பார்த்ததில்லை. தமிழ் பயிலுகின்ற மாணவர்களுக்கு நான் மீண்டும் சொல்லுகின்றேன், அரசியல் வரலாறு தெரிந்த அளவிற்கு நாம் பண்பாட்டு வரலாற்றை ஆய்வதற்கு நாம் தவறிவிட்டோம். கோயில்கள் என்பது வெறும் கோயில்கள் அல்ல, அது வந்துடுறீங்க, அது அப்படி அல்ல. அந்த அப்படிப்பட்ட கோயில்கள் குறித்த எனக்கு தெரிந்த வரையில் அண்மையில் கோயில்கள் குறித்த ஒரு மிகப்பெரிய தொகுப்பு நூலை கொண்டு வந்ததற்காக மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மிக குறுகிய நேரம் இருப்பதால் ஆய்வு சுருக்கத்தை நீங்கள் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தட்றா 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 தட்றா.
நேரம் இருந்தால் நான் பின்னாடி பேசுறேன். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய அனுமதியோடு ஒரு சின்ன இடைப்பிரவரல் சேர்த்துக்கணும்.
மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட நேற்றைய தினம் ஒரு 50 கட்டுரையாளர்கள் கட்டுரைகளை வாசித்திருக்கிறார்கள். இதை தரவில்லை, ஏன்னா இங்கே அரங்குகளை கவனிக்க வேண்டும், அதை கவனிக்க வேண்டும். ஆனால் ஒன்று தவறு நாங்கள் செய்துவிட்டோம். என்னன்னா, அதை பதிவு செய்வதற்கு எவ்வளவு பிரயத்தனப்பட்டும் அந்த பதிவை தவற விட்டுவிட்டோம். என்று சொன்னால், இங்கே எப்படி நேராக வந்து வாசிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 5 மணி துளியிலிருந்து 10 மணி துளியில் தான் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு நிறைய நேரம் கிடைத்தது, ரொம்ப நிறைவாக நிறைய பேசினார்கள். ஆனால் அந்த பதிவு செய்திருக்கிறோம் என்றதில் பதிவு விட்டு போச்சு. இந்த மாதிரி சிலது நடக்கிறோம். நாங்கள் இந்த ஆய்வரங்கத்தில் மிக முக்கியமாக நினைத்திருக்கிறோம், எங்களுடைய பேராசிரியர்களாக இருந்தோம். ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, எங்கள் பேராசிரியர்கள் 20 பேரும் இதில் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள்.
கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா.
20 பேரும் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதை விட என்ன சிறப்பு, அந்த 20 பேருமே ஆய்வரங்கத்திலே தனித்தனியாக 4-5 பேராக வாசித்திருக்கிறார்கள். வாரந்தோறும் வாசித்து அதில் தேவையான கருத்துரைகள் எல்லாம் பேசி அது
கொண்டு வரா, இல்லை வேற ஏதோ பரிசு பொருட்கள் கொண்டு வராங்க, இல்லை தாய் வீட்டினுடைய பெருமையை, அதெல்லாம் நம்ம தாலாட்டு நாட்டுப்புற இலக்கியத்தில் பார்த்துருப்போம். பொதுவாக உங்க வீடுகளிலும் நீங்க பார்த்துருக்கலாம், வீட்டில் வரக்கூடிய உறவினர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பரிசு பொருட்களை கொண்டு வருவாங்க. அப்ப இங்க பெரியாழ்வார் என்ன பண்றாரு, வாத்சல்ய பாவத்துல பக்தியில என்ன பண்றாருன்னு தன்னை வந்து தேவகி நிலையில எண்ணிக்கொண்டு என்ன பண்றாரு, கண்ணனை வந்து தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கு. அதாவது ஆவணி மாதம் அம்புலி பருவத்துல பாடும் பொழுது கூட அவர் என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தை என்பதை அந்த விதத்துல அவருடைய பரிசு பொருட்கள் தாலாட்டும் போது ஒவ்வொருத்தரும் வராங்க. அவங்க எந்த மாதிரியான பரிசு பொருட்களை கொண்டு வராங்க அப்படின்றத தான் இங்க நம்ம பார்க்க போறோம். அப்போ முதல்ல வரக்கூடிய தாலாட்டினுடைய சிறப்பு நம்ம பார்த்தோம். கண்ணனுடைய வீர செயல், புகழ் அதெல்லாம் வந்து யசோதை நிலையில இருந்து பெரியாழ்வார் பாடக்கூடியது. பிரம்மன் வராரு. பிரம்மன் என்ன கொண்டு வராருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தங்க தொட்டில் எடுத்துட்டு வராரு. அந்த தொட்டிலுடைய ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா மாணிக்கத்தையும் வைரத்தையும் பதித்த தங்கத்தாலான அது ஒரு தொட்டிலாக இருக்கு. அப்போ அத்தகைய சிறப்புடைய, அதாவது 3 அடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்து வந்த கிருஷ்ணனே உனக்கு வந்து தாலாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க தொட்டிலேயே அவர் என்ன பண்றாரு, பரிசாக அளித்துட்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அவர் பார்க்க வந்து சிவபெருமான் வராரு. தன்னுடைய வாகனமான காளை வாகனத்துல வராரு, வந்து கொடுத்துட்டு போறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வலம்புரி சங்கு, சதங்கை, முன் சரிவலை, தங்க அரைஞான் கயிறு, அதாவது இடுப்புக்கு கட்டக்கூடியது, இது எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அப்ப தேவகியின் வயிற்றில் பிறந்த கண்ணனே உனக்கு எங்களுடைய தாலாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசு பொருட்களை கொடுத்து மகிழ்வதாக நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக குபேரன் வராரு. எல்லா விதமான நகைகள் அணிகலன்களுக்கு அவர் தான் ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவர். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அழகான உன் திருமார்புக்கு பொருத்தமான சங்கு, சக்கரம், வில், வாள், கதை இவற்றையெல்லாம் என்ன பண்றாரு, பரிசாக கொண்டு
பதிப்பாசிரியராக விளங்கியவர், மொழிபெயர்ப்பாளர், நாம் எப்படி இங்கே கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து நூலாக்கம் செய்திருக்கிறோமோ அதுபோல சிறந்த கட்டுரைகளை தேர்ந்தெடுத்து தொகுப்புகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய பெருமைக்குரியவர்.
நீ கேமில் போகிற.
அதே போல பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரராகவும் விளங்கக்கூடியவர். கவி பேரருவி விருது, சிறந்த ஆசிரியருக்கான விருதை பலமுறை பெற்றவர், டாக்டர் ராமகுருநாதன் விருது, தாராபாரதி விருது என்று பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு.
ஊர் ஊருக்கு இந்த பம்பை இசைக்கலை எப்படிலாம் மாறுபடுது, அது எந்த கருவியில முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தால் செய்யப்பட்டது, அப்புறம் பித்தளை அப்படின்ற ஒரு கருவி வச்சு செஞ்சாங்க. இன்னைக்கு பைபர் அப்படின்ற ஒரு மெட்டீரியலை வச்சு இன்னைக்கு அந்த பம்பை இசையை வாசிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
இல்லை, மேம் உட்காந்துக்கிறாங்க.
அதனால அவங்களுடைய அந்த வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் மாறி போயிருக்கு அப்படின்றத அந்த கட்டுரையினுடைய சாரம்.
அக்கா அக்கா, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஓ, என்னடா கையில் நீட்டிக்கிறா?
நன்றி, வணக்கம்.
சரியில்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு நான் எது எடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது, படிக்க போனாலும் கல்லூரியில நல்ல இடம் கிடைக்கல, இப்ப நல்ல படிப்பு கிடைக்கல, ஏதோ படிப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் புலம்பிட்டே இருப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுளை திட்டுவாங்க. கடவுளே நீ நான் எல்லாரும் வணங்குறேன், உனக்கு வந்து விரதெல்லாம் இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்றியே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கான கோயில் தான் இது. என்ன அப்படின்னா, கடவுள் நமக்கு அனுகிரகம் பண்ணாம இல்ல, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றாரு. நமக்கு நேரம்ன்றது நம்மை மறைக்குது, அதுதான், அது ஒண்ணுதான். அந்த காலம் அப்படின்றது நம்ம கால பைரவர் வணங்குறோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் கால தேவி கோயில் அப்படின்ற ஒண்ணு மதுரையில சிலார்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விசேஷம் அழைச்சிடுவாங்க. ஆனா இந்த கோயில் வந்து மாலை 6 மணிக்கு தொடங்கி இரவு 11 மணி வரை 5 மணி நேரம் தான் கோயில் இருக்கும். பௌர்ணமி அமாவாசைக்கு போனீங்கன்னா விடிய விடிய 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும், அவ்வளவுதான். நீங்க பகல்ல போனா நம்மளால அந்த கோயிலை பார்க்க முடியாது. ஒரு மனிதனுக்கு நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா இந்த கோயிலை விட்டா வேற எந்த கோயிலையும் உன்னால மாத்த முடியாது. விதியை மாற்றி அமைக்கும் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதை வந்து நிறைய அனுபவசாலிகள் அந்த கோயிலுக்கு போய் பலன் பெற்றவர்களுடைய கருத்துறவா இருக்கு. அந்த கோயில் எப்படின்னா, சிலார்பட்டி, இப்ப நீங்க சிலார்பட்டி மதுரை மாவட்டத்துல இருந்து திருமங்கலம் போற வழி தாண்டி இருக்கு. அங்க போயிட்டு நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு நேர அந்த கோயில் கோபுரத்தையும் பார்த்தோம்னா நேரமே உலகம் அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்காங்க. நேரமே உலகம்ன்றது எந்த ஊர்லயும் நம்ம பார்க்காத ஒரு கோயில், வித்தியாசமா இருக்கும் அதனுடைய அமைப்பு. நேரமே உலகம்னு போட்டிருக்கோம். நாம என்ன பண்ணணும், போனோம்னா கோயிலுக்குள்ளார போயிட்டு எடுத்த உடனே சாமியை பார்க்க கூடாது. எப்பவுமே நாம ஒரு கோயிலுக்கு வலதுபுறமா, அப்புறமா திரும்ப என்ன பண்றோம், திரும்ப இடதுபுறமா மாத்தி சுத்தணும். அது ஏன் மாத்தி சுத்தணும் அப்படின்னா, நம்ம கூடவே வந்து நல்ல நேரமா கெட்ட நேரமா நம்ம கூடவே வரும்னு சொல்லுவாங்க. சோ நாம சுத்திட்டே இருக்க சொல்ல திடீர்னு மாத்தி சுத்தினா கெட்ட நேரத்துக்கு நம்ம பின்னாடி வர தெரியாது.
எங்களுக்கு வழக்காடு இருக்கு. இரவுல சாமியை வணங்கி பூஜை பண்ணி பலியிட்டு பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மனை தான் இங்க வந்து இரா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு காலதேவியா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம கிளாக் டிவைஸ் சுத்த சொல்ல கெட்ட நேரம் என்ன பண்ணுமா, நம்ம முன்னாடி சுத்திட்டு இருக்கோம்னு நினைச்சு முன்னாடி சுத்திட்டே இருக்குமா. அப்ப நாம என்ன பண்ணிடுவாங்க, அப்போ நம்ம கூட நல்ல நேரம் மட்டும் சுத்திட்டே இருக்கும். சோ அந்த நல்ல நேரத்தோடையே தீபத்தை வாங்கி அங்க ஒரு அகல் விளக்கு இருக்குமா, முடிஞ்சா 11 அகல் விளக்கு போடுவாங்க. இல்ல அப்படின்னா அந்த தீபத்துல எண்ணெயை ஊத்திட்டு அங்க காலதேவி கோயிலுக்கு நேரா காலச்சக்கரம் ஒண்ணு இருக்கு. அந்த காலச்சக்கரத்துக்கு மேல நீ நின்னு அவங்க கிட்ட நீ எனக்கு அதை கொடு, எனக்கு படிப்பு கொடு, எனக்கு வேலையை கொடு, எனக்கு பணத்தை கொடு எல்லாம் கேட்க கூடாது. உனக்கு எது நல்லதோ அது எனக்கு கொடு. அதாவது எனக்கு எது நல்லதோ, சாரி, எனக்கு எது நல்லதோ அதை நீங்க எனக்கு கொடுங்க, அவ்வளவுதான் வேண்டணும். வேற எதுவுமே வேண்டக்கூடாது. அங்க போய் நம்ம ஊர் நம்ம வேண்டுதல் அப்படியே பட்டியல் மாதிரி போடுவோம்ல, எல்லா கோயிலுக்கும் போனா எங்க அப்பாவுக்கு இப்படி இருக்கணும், எங்க அம்மாவுக்கு இப்படி இருக்கணும், என் தம்பி இப்படி இருக்கணும், அண்ணன் இருக்கணும், மாமா, அப்படியெல்லாம் வேண்டவே கூடாது. உங்களுக்கு எனக்கு எது நல்லதோ அதை நீ கொடு, அவ்வளவுதான். 11 நிமிஷம் நேருக்கு நேரா பார்க்க வைக்கிற ஒரே கோயில் அந்த கோயில் தான். நேருக்கு நேரா நம்ம நின்று அந்த கோயிலை பார்த்து சாமியை நல்லா நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துடலாம். இதுதான் அந்த கோயிலுடைய சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் இந்த கட்டுரையை எழுதினேன். ஏன்னா இந்த கோயில் நமக்கு
எடுத்துக்காட்டா திகழ்ந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. இதுல ராமானுஜர் சொன்ன மாதிரி ஐயா சொன்னாங்க 120 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 120 ஆண்டுகள் வாழ்ந்தாரு. இவர் வந்து வைணவ குலத்தை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஆனா அந்த குலத்துல எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட எல்லா கோயில்கள்லயும் நிறைய புரட்சியாளரா இருந்திருப்பார். இன்னொன்னு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ராமானுஜரும் சரி கூரத்தாழ்வாரும் சரி இரண்டு பேருமே இந்த காஞ்சி மண்ணை சார்ந்தவர்கள் அப்படின்ற சிறப்புக்குரியவர்களா இவங்க இருக்காங்க. இப்படி இருக்க சொல்ல ராமானுஜர் என்ன பண்ணுவார் சொன்னா, அவருடைய எல்லாருக்கும் எல்லாரும் சேரணும், அதை தாண்டி தன்னுடைய ஆச்சாரியார், அதாவது ஆச்சாரியார் சொன்னா வைணவத்துல ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஆச்சாரியாருடைய நிறைவேற மூன்று ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படின்ற பொருட்டு தான் சில விடயங்களை அவரு செய்வாரு. அதன் பொருட்டு அதற்கு உதவுவதாக கூரத்தாழ்வார் எல்லாருக்கும் உணவளித்து தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி எல்லாருக்கும் உதவி செய்யறதா இருப்பாரு. இப்படிதான் என்னுடைய கட்டுரை போகும். இப்படி இருக்க சொல்ல கூரத்தாழ்வார் ராமானுஜரும் எப்ப சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட இடத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு கூரத்தாழ்வாருடைய இயற்பெயர் கேட்டீங்கன்னா ஸ்ரீ வத்சாங்கர். அந்த ஸ்ரீ வத்சாங் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை ஒரு வாட்டி என்ன பண்ணுவாருன்னா வந்து தன்னுடைய உபதேசங்களை சொல்லும் பொழுது நம்மாழ்வாருடைய பாடலை பாடும்போது மயங்கி விழுந்துருவார். அந்த இடத்துல ராமானுஜர் தான் அவருக்கு இவருக்கு ஆழ்வான்னு சொல்லிட்டு பேரை வைப்பார். என்ன பண்ணுவார், மயங்கி உடனே நம்மாழ்வார் எப்படி இந்த பாசுரத்தை பாடும்போது மயங்கி விழுந்துருவாரோ அதே மாதிரிதான் வந்து நம்ம ஸ்ரீவத்சாரும் மயங்கிட்டாரு, அதனாலதான் நான் இவரை ஆழ்வான்னு கூப்பிட்டேன். கூரத்துல பிறந்தனால இவருக்கு கூரத்தாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு இதன் பிறகுதான் இவருக்கு கூரத்தாழ்வான் அப்படின்ற பெயரை சூட்டுறாங்க. அதன் பிறகு ராமானுஜருடைய ஆச்சாரியார் அவருடைய நிறைவேற ஆசைகள் ஒண்ணு பிரம்மசூத்திரம் சொல்லக்கூடிய நூலுக்கு உரை எழுதியிருப்பாங்க. அந்த நூலுக்கு உரை எழுதுறதுக்கு துணை புரிஞ்சவர் யார் சொன்னா கூரத்தாழ்வாரும் அவருடைய மனைவியுமான ஆண்டாள். இவங்க ரெண்டு பேரும் உதவி செய்வாங்க. இதுக்காக கேரளாக்கு சென்று நிறைய நூல்களை உதவி பண்ணி அங்கிருந்து நிறைய எடுத்துட்டு வந்து இங்க செல்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இதன் பிறகு கூரத்தாழ்வான் தன்னுடைய ஆச்சாரியன்.